Hello guys, welcome to our channel. இன்றைக்கி ரொம்ப funny யான இதை தான் பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க டேரக்ட் வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து இந்த டீப்சீக் வந்து பார்த்திங்கன்னா சேட் ஜிபிடி சேட் ஜிபிடி மாதிரியே வந்திருக்கு. ஓகேங்களா? சேட் ஜிபிடி வந்ததுக்கப்புறம் கூகுளை தூக்கி சாப்பிட்ருன்னு பார்த்தோம். பட் சேட் ஜிபிடியே தூக்கி சாப்பிட்ற அளவுக்கு ஒருத்தன் வந்துட்டான் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். பட் உன் ஆட்டத்தெல்லாம் அடக்கிறதுக்கு ஒருத்தன் வருவான்டா அப்படிங்கிற memes பதிலாக இதை போட்டிருக்காங்க. அது போட்டிருந்தா எனக்கு கொஞ்சம் பெட்டராக இருந்திருக்கும்னு தோணுது. ஏஐ வந்ததுக்கப்புறம் எல்லாருக்கும் வேலை போயிடும்னு சொன்னீங்க, கடைசி வீட்டில் உங்களுக்கே போயிடும். எஸ் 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 இதோட ஸ்பெசிஃபிகேஷன் வந்து ஒரு கம்பேரிசன் டேபிள் போட்டிருந்தாங்க கைஸ். இதோட காஸ்ட் எவ்வளோ வருது, எத்தனை எம்ப்ளாயிஸ் ஒர்க் பண்ணுறாங்க, எவ்வளோ நாளாக இதை க்ரியேட் பண்ணியிருந்தாங்க அப்படின்ட்டு. சேட் ஜிபிடி வந்து ரொம்ப நாளாகவே இருக்கிற மாதிரின்னு சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் காஸ்ட்டை அந்த பில்டு பண்ணுறதுக்கு உண்டான காஸ்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஹையாக இருக்குது. இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் சேட் ஜிபிடி அளவுக்கு வந்து இன்னும் டீப்சீக் இன்னும் வரலன்னு தோணுது. நிறைய பேர் ஓகே இதோட அது பெட்டராக இருக்குது, குயிக்காக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ மொபைலை யூஸ் பண்ணும்போது கொஞ்சம் லேக் ஆகுது, எரர் நிறைய எரர் வருது அப்படிங்கிறதே தெரியும் உங்களுக்கு. ஓகே, டீப்சீக் அப்படியே இந்த ப்ளூ வேலி மாதிரியே வச்சுருக்கானுங்க கைஸ். ஓகே, நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தோம்னா இங்கே கைஸ், எஸ் அஜித் வாழ்க விஜய் வாழ்கன்னு சொல்லிட்டு நீங்கள் எப்படி வாழ போகிறீங்க என்று கூறிய எங்கள் தலை வாழ்க. ஏன்னா அப்போ தான் அதை சொன்னாங்க, அதுக்குள்ளே வந்து எங்கள் தலை வாழ்கன்னு போஸ்டர் ஒட்டு ஒட்டுறீங்களே. இதை வந்து நம்ம ஃப்ரெண்ட்ஸே வந்து ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லேயே வந்து ஒரு சிலர் இந்த சினிமாவை எந்த அளவுக்கு வச்சுக்கணுமோ அந்த அளவுக்கு தான் வச்சுக்கணும் அப்படின்னு ப்ரெசண்ட்டில் இருக்கிறவங்கள அவங்க சொல்கிற அட்வைஸும் இதே தான். உங்கள் தலைவன் வாழ்கிறாங்கடா, உங்கள் தலைவனை பார்த்தாவது நீங்கள் திருந்துங்கடா, அந்த மாதிரியாவது நீங்கள் வாழ்க்கையில் டெவலப் ஆகுங்கடா, உங்கள் நெக்ஸ்ட் ஸ்டேஜுக்கு போங்க அப்படின்னு திட்டுவாங்க. பட் நம்ம அதெல்லாம் கேட்க மாட்டோம். எங்கள் தலைவர் சொல்லியிருக்கிறாரு, தலை சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா நம்ம பேசுவோம். ஓகே கைஸ், ரெண்டு memes தான் எடுத்துகிட்டு வந்தேன், வேறு பெருசாக எதுவும் எடுத்துகிட்டு வரல. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இதுவே நீங்கள் எத்தனை பேர் பார்த்தீங்கன்னு தெரியல. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைமு வந்து லென்த்து வீடியோவாக போடலாம். Keep on watching guys. Thank you for watching.